அனைத்து எஸ்ஐ படிக்கும் மாணவர்களுக்கும் வணக்கம். Welcome to Excel Academy. நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய தகவலை புதுசாக தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? எஸ்ஐ படிக்கிற மாணவர்கள் 2025இல் நிறைய பேர் அப்ளை பண்ணியிருக்கீங்க, நிறைய பேர் படிச்சுட்டு இருக்கீங்க. ஓகேவா? ஸோ உங்களுக்காக வர 28ஆம் தேதி எக்ஸாம் இருக்குதா அப்படின்ற கேள்வி நிறைய பேருக்கு இருந்திருக்கும். ஓகேவா? ஸோ அதுக்காக தான் ஒரு மெமரண்டம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எஸ்ஐ படிக்கிற மாணவர்கள் இந்த குழப்பத்திலிருந்து வெளியே வரதுக்கு ஒரு நல்ல இனிப்பான செய்தி அப்படின்னு தான் சொல்லணும். ஓகேவா? ஸோ இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, கடந்த ஏப்ரல் மாதம் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க 2025 எஸ்ஐ தேர்வுக்கு. இந்த தேர்வில் உங்களுக்கு எப்போ எக்ஸாம் இருக்கும் அப்படின்ற கேள்வி எல்லாமே இருந்துகிட்டே இருந்தது. டேட்டையும் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க, அப்ளை பண்ணுற டேட்டு. ஸோ அந்த 28, 29 அப்படின்ற டேட்டு ஒரு மெமரண்டம் மாதிரி எல்லா இடத்துலையுமே ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ அதை வச்சு இந்த டேட்டில் வருமா வராதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டிபேட் யூடியூப்லேயும் சரி, இன்ஸ்டாவிலையும் சரி, மற்ற எல்லா இடத்துலையுமே இதை பற்றின கேள்வியோடையே எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் படிச்சுட்டு இருந்தோம், படிச்சுட்டும் இருந்தீங்க. ஓகேவா? இப்போது அந்த கேள்விகளுக்கு எல்லாத்துக்குமே ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சாச்சு. இப்போது அந்த எக்ஸாமை வந்து போஸ்ட்பான் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? போஸ்ட்பான் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அது எவ்வளோ நாளில் வரும் அப்படின்லாம் சொல்லலை. ஓகேவா? குறிப்பிட்ட டேட்டு எதுவுமே கொடுக்கல. ஓகேவா? ஸோ அதனால் சீக்கிரத்தில் எக்ஸாம் வந்துடும். மேபி அது ஜூலை எண்டுலேயோ இல்லை ஆகஸ்ட் மந்த்லேயோ கண்டிப்பாக எக்ஸாம் வந்துடும். ஓகேவா? விரைவில் அதுக்கான டேட் எல்லாமே கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நிச்சயமாக சொல்லுவாங்க. ஸோ அதனால் எல்லாருமே இந்த டைமை யூஸ் பண்ணிக்கோங்க. கிடைக்கிற இந்த 50 நாளை சரியாக பயன்படுத்திக்கோங்க. ரிவிஷன் பண்ணுங்கள், படிங்க. தொடர்ந்து படிக்காத விஷயங்களை படிச்சுட்டே இருங்க. 11th 12th எல்லாமே முடிச்சிருங்க. அண்டு நம்ம எஸ்ஐ எக்ஸாமுக்கு டெஸ்ட் பேட்ச்லேயும் கிளாஸ்லேயும் ஜாயின் பண்ணியிருக்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே நல்லா படிங்க. உங்களுக்கு வர வேண்டிய டெஸ்ட் எல்லாமே கண்டினியூவாக வந்துகிட்டே இருக்கும். புதுசாக யாராவது ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம எக்ஸல் அகாடமியில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்னும் புது புது தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கலாம். அண்டு நம்மளோட பிசி ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா வர 15ஆம் தேதி டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணுறோம். எஸ்ஐ எக்ஸாமுக்கு தான் இவ்வளோ நிறைய குளறுபடிகள் போயிட்டே இருக்குது. ஆனால் பிசி எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் டேட் சொன்னாங்கன்னா அந்த டேட்டில் கன்ஃபார்மாக நடந்துடும். ஏன்னா போன பிசி எக்ஸாம் எல்லாமே உள்ளே போயிட்டு ட்ரைனிங்கில் இருக்காங்க. ஸோ அது போல் தான் இப்பயும் நீங்கள் பிசி எக்ஸாம் படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த தயக்கமும் தேவையில்லை, நீங்கள் நல்லா படிக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த டேட் கொடுக்குறாங்கன்னா அந்த டேட்டில் கன்ஃபார்ம் எக்ஸாம் நடந்துடும். ஓகேவா? நோட்டிஃபிகேஷன் வந்தாலும் அதுவும் டேட் கரெக்டான டேட்டாகவும் இருக்கும். சரியா? ஸோ அதனால் எல்லாருமே நல்லா படிங்க. எல்லாருக்குமே ஆல் the best. நம்ம எக்ஸல் அகாடமியை சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம இன்ஸ்டா பேஜ் TNPSC TNUSRB aspirant அந்த பேஜையும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேவா? எல்லாருக்கும் all the best. Thank you.